நீதிக்கதை. இயற்கையிடம் பெற்ற அறிவு. பீர்பாலின் மீது அரசர் அளவு கடந்த அன்பும் மரியாதையும் வைத்திருப்பதை அறிந்த அவையிலிருந்த சில அமைச்சர்களுக்கு பொறாமையாக இருந்தது. அறிவுமிக்க பீர்பாலை மட்டம் தட்ட முடியாத ஒரு அமைச்சர் அவரின் மாநிறமான தோற்றத்தை கொண்டு மட்டம் தட்ட நினைத்தார். அதனால் அரசவையில் அமர்ந்திருந்த பீர்பாலை பார்த்து அந்த அமைச்சர் ஏளனமாக சிரித்தார். இதனை கவனித்துவிட்ட அரசர் அக்பருக்கு கோபம் ஏற்பட்டு, அமைச்சரே, பீர்பாலை பார்த்து எதற்காக ஏளனமாக சிரித்தீர்கள் என்று கேட்டார். மதிப்பிற்குரிய மன்னர் பெருமானே, கோபப்பட வேண்டாம். எனக்கு அவரை பார்த்ததும் ஒரு சந்தேகம் ஏற்பட்டது, அதனால் சிரித்தேன் என்றார் அமைச்சர். என்ன சந்தேகம் என்று வினாவினார் மன்னர். மன்னர் பெருமானே, தாங்கள் ஜொலிக்கும் தங்கம் போன்ற மேனியை பெற்றுள்ளீர்கள். அமைச்சர்களாகிய உள்ள நாங்களும் நல்ல சிவந்த மேனியுடன் உள்ளோம். ஆனால் நமது பீர்பால் மட்டும் நிறத்தில் சற்று கருத்து காணப்படுகிறார். ஆகையினால் நம்மோடு அமர்ந்திருப்பதினால் மன்னரின் நிறம் பிரகாசமாகவும் பீர்பாலின் நிறம் கருத்தும் இருப்பதினால் நிழலின் அருமை வெயிலில் தெரிவது போல் உள்ளதோ என்று சந்தேகம் இருந்தது, அதனால் சிரித்தேன் என்றார். அமைச்சர் இதுபோன்று கூறியதும் மன்னருக்கு அமைச்சரின் மதிகெட்ட பேச்சு புரிந்தது. அதனை வெளிக்காட்டி கொள்ளாமல், பீர்பால் அவர்களே, அமைச்சர் கூறியதற்கு சரியான விளக்கம் அளியுங்கள். மேலும் இதுபோன்ற கேள்வி எப்போதும் கேட்க இயலாத அளவுக்கு பதில் இருக்க வேண்டும் என்றார் அக்பர். மன்னரின் வேண்டுகோளுக்கு இணங்கி, மாமன்னர் அவர்களே, வணக்கம். இயற்கை விசித்திரமானது. எல்லோரையும் சமமாக பாவிப்பது. ஒவ்வொருவரையும் படைக்கும்போது அவரவர் விருப்பப்படி அவரவர்க்கு என்ன தேவையோ அதன்படி படைத்துவிடும் இயற்கை. அதன்படியே அமைச்சர்கள் விருப்பப்படி அவர்களுக்கு நல்ல நிறத்தையும், எனது விருப்பப்படி எனக்கு நல்ல அறிவையும் இயற்கை கொடுத்து படைத்து விட்டது என்றார் பீர்பால். பீர்பாலின் பதிலை கேட்டு அமைச்சர் வெட்கி தலைகுனிந்தார்.